கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளில் ஆண்டவர் நமக்கு தருகிற ஒரு தேவ வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 52வது அதிகாரம் அதனுடைய 1, 2, 3வது வசனங்களை வாசிக்கும் பொழுது அங்கே வேதம் சொல்லுகிறது, எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. தூசியை உதறிவிட்டு எழுந்து எருசலேமே வீற்றிரு, சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே, உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்துவிடு. விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைய நாளில் ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். விலையின்றி விற்கப்பட்ட நீங்கள் பணமில்லாதபடி மீட்கப்பட வேண்டுமானால், எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், உன் அலங்கார வஸ்திரத்தை உடுத்திக்கொள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த வார்த்தையை மையப்படுத்தி நான் சில வார்த்தைகளை உங்களோடு சொல்ல விரும்புகிறேன். ஆமென். வேத வசனத்தில் வாசிக்கும் பொழுது இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 52வது அதிகாரம் இந்த பகுதியை பார்க்கும் பொழுது, யூதர்கள் பாபிலோன் ஜனத்தில் பாபிலோனுக்கு அடிமைப்பட்டிருந்த இந்த காலகட்டத்திலே சிறைப்பிடிக்கப்பட்டு போய் பாபிலோனியர்களால் அடிமைப்படுத்தப்பட்டிருந்த இந்த காலகட்டத்திலே தான் ஆண்டவராகிய தேவன் இந்த தீர்க்க தரிசனத்தை உரைக்கிறார். சிறைப்பட்டு போன இந்த மக்களை மீட்டெடுப்பதற்காக, சிறைப்பட்டு போன இந்த ஜனங்களை மறுபடியும் ஆமென் கட்டுவதற்காக, உயர்த்துவதற்காக எருசலேமுக்கு நேராக திரும்பி வந்து இவர்களை அந்த இடத்துல சுதந்திரமாக வாழ வைப்பதற்காக ஆண்டவராகிய தேவன் தீர்க்க தரிசனத்தை உரைக்கிறார். அவர் தீர்க்க தரிசனத்தை உரைக்கும் பொழுது உறுதியாக சொல்லுகிற ஒரு வார்த்தை, விலையின்றி விற்கப்பட்டு போனீர்கள், பணமின்றி நீங்கள் மீட்கப்பட போகிறீர்கள். எப்படி உங்களை அடிமைப்படுத்தி கொண்டு போனார்களோ, பணமில்லாதபடிக்கு சுதந்திரமாக நீங்கள் மறுபடியும் ரட்சிக்கப்பட போகிறீர்கள், விடுவிக்கப்பட போகிறீர்கள் என்று ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அநேக காரியங்களில் சிலர் அடிமைப்படுத்தப்பட்டது போலையும் சிறைப்படுத்தப்பட்டது போலையும் அநேகருடைய வாழ்க்கைகள் இருந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவோ காரியங்களில் முயற்சி செய்தாலும் அந்த முயற்சிகள் தோல்வியாகத்தான் இருக்கிறது. இனி நான் என்ன செய்வேன் ஆண்டவரே என்று சொல்லி ஒரு கேள்விக்குறிக்குள்ளே வாழுகிற வாழ்க்கைகளை பார்க்க முடிகிறது. அநேக வாழ்க்கை விரும்பின ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு அடிமைப்படுத்தப்பட்டது போல் இருக்கிறது. சிலருடைய வாழ்க்கை கூட அடிமையின் வாழ்க்கையாகத்தான் இருக்கிறதே தவிர ஆவிக்குரிய வாழ்க்கையோ வாழ முடியாதபடிக்கு அநேக குடும்பங்கள் இன்றைக்கு தாழ்த்தப்பட்டிருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார், இனி அசுத்தனும் விருத்த சேதனம் இல்லாதவனும் இனி உன் பக்கத்திலே வருவது இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் சொல்லுகிறார்? ஆனால் உன்னை மீட்டெடுக்கிற நாட்கள் வந்துவிட்டது, உன்னை ரட்சிக்கிற நாட்கள் வந்துவிட்டது, உன் கண்ணீரை துடைக்கிற நாட்கள் வந்துவிட்டது. நீண்ட நாட்களாக என்னால் உயர்வை காண முடியவில்லையே, விடுதலையை காண முடியவில்லையே, அடிமைப்பட்டு போன என் குடும்பத்தை மீட்டெடுக்கப்பட முடியவில்லையே என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருந்த அந்த நாட்களுக்கான பதில் கொடுக்கிற ஒரு காலம் வந்துவிட்டது என்று பரிசுத்த ஆவியானவர் இந்த வேளையில சொல்லி கொண்டிருக்கிறார். ஆமேன். இந்த மீட்டெடுப்பதற்கான, ஆமேன், வெளியே வருவதற்கான, ஆமேன், ஒரு அனுபவம் நமக்கு தேவைப்படுகிறது. வெளியே வர வேண்டுமானால் என்றைக்கும் அந்த சோர்வுக்குள்ளே, என்றைக்கும் அந்த பலவீனத்துக்குள்ளே, என்றைக்கும் அந்த கஷ்டத்துக்குள்ளே ஒரு தேவ பிள்ளை இருந்து விடக்கூடாது. அதிலிருந்து எழும்ப வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். அதுதான் வார்த்தை சொல்லுகிறது, எழும்பு எழும்பு சீயோனே. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம எழும்ப முயற்சி பண்ண வேண்டும், எழும்ப வேண்டும். ஆமென். 38 ஆண்டுகளாக ஒரு மனுஷன் பெதஸ்தா குளத்தின் அருகாமையிலே படுத்து கிடக்கிறான் பலகீனப்பட்டு. ஆனால் எழும்பி அந்த மனிதன் குளம் கலங்கும் பொழுது அந்த குளத்திலே குதித்து விடுதலை பெறலாம் என்று சொல்லி முயற்சி பண்ணின பொழுது அவனால் குதிக்க முடியவில்லை. அவனுடைய முயற்சியே ஆசீர்வாதத்துக்கு அடையாளமாய் மாறும். சோர்ந்து போய் எலியாவை போல சூரச்செடியின் மூட்டிலே படுத்து கிடக்கக்கூடாது. முயற்சி பண்ண வேண்டும், இன்னும் எழும்ப வேண்டும், இன்னும் பிரகாசிக்க வேண்டும். இதுதான் என்னுடைய கடைசி நாள் என்று நினைக்கக்கூடாது, இதுதான் என் முடிவு என்று நினைக்கக்கூடாது, இப்படித்தான் இருக்கும் என்று நினைக்கக்கூடாது. தரிசனம் இருக்கிறதா, திட்டம் இருக்கிறதா, வாக்குத்தத்தம் இருக்கிறதா, தீர்மானம் இருக்கிறதா, அதை நிறைவேற்றாமல் தெய்வம் காலத்தை முடிக்க மாட்டார். ஆகவே எழும்ப வேண்டும். இது மரணத்துக்கு ஏதுவானதல்ல, இது இப்படியே வாழ்வதற்கு உரியதல்ல. எழும்ப வேண்டும் என்ற ஒரு முயற்சி நம்மிடத்திலே காணப்பட வேண்டும். ரெண்டாவது, தேவன் நமக்குள்ளே தந்திருக்கிற அபிஷேகம். தேவன் நமக்குள்ள அபிஷேகம் கொடுத்திருக்கிறார். ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு நன்றாய் தெரியும், அபிஷேகத்தை கர்த்தர் தந்திருக்கிறார், அந்நிய பாஷையின் வரங்களை தந்திருக்கிறார். ஆமென். இந்த அபிஷேகத்தை பயன்படுத்த வேண்டும். எனக்கு சோர்வு வந்துட்டு, எனக்கு கஷ்டம் வந்துட்டு, எனக்கு நெருக்கம் வந்துட்டு, எனக்கு பிரயாசம் வந்துட்டு, எனக்கு பாடுகள் வந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அபிஷேகத்தை மறந்துடாதீங்க. தேவன் தந்திருக்கிற வரத்தை மறந்துடாதீங்க. தேவன் தந்திருக்கிற வல்லமையை மறந்துடாதீங்க. அதை தரித்து கொண்டு வேதம் சொல்லுகிறது, சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் யாரை விழுங்கலாமோ என்று கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல வகை தேடிக் கொண்டிருக்கிறார். இந்த பொல்லாத ஆவியை முறியடிக்க வேண்டுமானால், வானமண்டல சேனைகளை உடைக்க வேண்டுமானால், அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற இந்த சூழ்நிலைகளை மாற்ற வேண்டுமானால், அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற இந்த பிசாசுகளை துரத்த வேண்டுமானால், பரிசுத்த ஆவியானவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார், மறுபடியும் அபிஷேகத்திலே பலப்படு, மறுபடியும் உனக்கு கொடுத்த வரத்திலே பலப்படு, மறுபடியும் உனக்கு கொடுத்த ஊழியத்திலே பலப்படு, மறுபடியும் உனக்கு கொடுத்த ஜெபத்திலே பலப்படு, மறுபடியும் உனக்கு கொடுத்த பொறுப்பிலே பலப்படு, மறுபடியும் ஆவியிலே நிரப்பப்படு, மறுபடியும் தெய்வ சமூகத்திலே ஆமீன் ஆவியில் நிரம்பி ஆண்டவருக்கும் உனக்கும் ஒரு தொடர்பை உண்டாக்கு. எந்த காரியத்தில் சிறைப்பட்டு போயிருக்கிறாயோ, எந்த காரியத்தில் அடிமைப்பட்டு போயிருக்கிறாயோ, அந்த காரியத்தில் துரிதமான ஒரு பலத்த விடுதலையை காணப்போகிறாய், அற்புதத்தை காணப்போகிறாய், அடையாளத்தை காணப்போகிறார். வானமண்டல பொல்லாத ஆவிகள் அப்படியே சிதறி போவதை குடும்பத்தில் பார்க்க போகிறாய். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற தெய்வ பிள்ளையே, அதுதான் வேதம் சொல்லுகிறது, விலையின்றி நீங்கள் விற்கப்பட்டீர்கள், பணமில்லாதபடிக்கு இலவசமாய் உங்களை நான் மீட்டெடுக்க போகிறேன். கடன் பாரத்தில் அடிமைப்பட்டிருக்கிறாயோ, பலவீனத்தில் அடிமைப்பட்டிருக்கிறாயோ, சாபத்தில் அடிமைப்பட்டிருக்கிறாயோ, மந்திரங்கள் தந்திரங்கள் பில்லி சூனியங்கள் செய்து குடும்பத்தை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்களோ, கவலைப்படாதே. என்ன காரியத்தில் நீ அடிமைப்பட்டு கொண்டிருந்தாலும் கர்த்தர் சொல்லுகிறார், எந்த விஷயத்தில் உன்னை அடிமைப்படுத்தி வைத்திருந்தாலும் மறுபடியும் வல்லமையிலே பலப்படு, மறுபடியும் அபிஷேகத்திலே பலப்படு, உன்னை நான் மீட்டெடுக்கிறேன். அநேகருடைய வாழ்க்கையில பொருளாதாரத்தில் சத்துரு அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறான், வேலைகளில் அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறான், வருமானத்தில் அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறான், வேலை செய்கிற ஸ்தலத்திலே ஒடுக்கத்தை கொடுத்து அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறான். கர்த்தர் சொல்லுகிறார், மறுபடியும் வல்லமையிலே பலப்படுங்கள், நான் உங்களை மீட்டெடுக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இலவசமாய் நான் உங்களை மீட்டெடுக்கிறேன். நான் மீட்டெடுக்க வரும் பொழுது உன் அபிஷேகத்தை தளர்த்தாதே, உனக்குள்ள இருக்கிற கிருபையை தளர்த்தாதே, உன் ஆவிக்குரிய வாழ்க்கையை தளர்த்தாதே, உன் அலங்கார வஸ்திரத்தை உடுத்தி கொண்டு, உனக்கென்று தந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்தி கொண்டு மறுபடியும் சோர்வை விட்டு எழுந்து வருவாயா. கர்த்தர் நிச்சயம் அற்புதம் செய்ய போகிறார். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு தனி மனிதனையும் ஆண்டவர் ஆமென் மீட்டெடுத்து அற்புதம் செய்வாராக. இந்த வார்த்தையின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். God bless you. God.